அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். அவருக்கு காதுல விழுமா விழாதா? அவர் நம்மளை பார்க்குறாரா இல்லையா? இத்தனை பேர் உலகத் தந்தை, உலகமே அவர் அப்பா அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு. நிச்சயமா அவர் காது கேட்கும். நம்ம கஷ்டமெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். நமக்கு எத்தனையோ பேர்கள் இருப்பாங்க. அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, உற்றார் உறவினர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாரும் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை போய் அவங்ககிட்ட சொல்லவே மாட்டோம். ஏன்னா யாருக்குமே கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நம்ம. நமக்கு ஒரு மனம் கஷ்டம் வர சொல்ல நம்ம அப்பாவை தான் பார்ப்போம். சிவன் தந்தையை தான் நம்ம வந்து, அப்பா எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நீ இருந்தும் எனக்கு இவ்வளோ கஷ்டமா, நான்லாம் எதுக்கு தான் வாழ்கிறேனே புரியலையே அப்படின்னு நமக்கு குழப்பங்கள் ஆயிரம் இருக்கும். அவர் நம்ம வந்து பார்க்குறாரு. சிவன் தந்தை நம்மளை பார்க்காம இல்லை, நம்ம கஷ்டத்தை கேட்காம இல்லை, நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்காம இல்லை, தீர்த்து வச்சுட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் நம்ம மனம் ஒத்துக்காது. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ பிரச்சனைகளில் நமக்கு அந்த தெளிவான சிந்தனையே இருக்காது. ஏன் பொருந்தோம்ன்ற ஒரு கேள்வியோடு தான் நம்ம இருப்போம். அந்த சூழ்நிலையில தான் சிவன் நம்மக்கிட்ட கொஞ்சம் விளையாடி பார்ப்பார். என்னதான் இவங்க பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு. நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா படைத்தலும் அவர் தான், அழித்தலும் அவர் தான், தர்மத்தை நிலைநாட்டி காக்கிறதும் அவர் தான், அதர்மத்தை அழிக்கிறதும் அவர் தான். ஆதியும் அவரே, அந்தமும் அவரே. அவர் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. பரம்பொருள் அவர். அவர் இல்லாமல் யாரால என்ன பண்ண முடியும்? அவரே பண்ணுவார். நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கொடுப்பாரு, நம்மளை பிரகாசமாக்குவார், மன வலியை போக்குவார், சந்தோஷத்தையும் நிம்மதியும் நமக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. நம்ம காணவர் நம்ம சிவன் தந்தை இருக்கார். நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம், அனைத்தும் அவரே. ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு நம்ம நிம்மதியாக இருக்க வேண்டியது தான் நம்ம வாழ்க்கை. ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.